தேவேந்திர குலத்தான் தான். அதனால தஞ்சாவூரை பொறுத்தவரை, நாகப்பட்டினத்தை பொறுத்தவரை, திருவாரூரை பொறுத்தவரை தேவேந்திர பள்ளனை எவுத்துக்கிறதுக்கு ஆளே எவனும் நிகர் எவனுமே இல்லை. மாற்று சமுதாயம் 10 அடி தள்ளி தான் நிற்கும் ஒழிச்ச அது எவுத்து பழக்கம் கிடையாது. இன்னைக்கு அரசியல்வாதி அத்தனை பேரும் சொல்றேன், அரசியல்வாதி அத்தனை பேரும் என்ன நினைக்கிறான்னு சொன்னா இந்த தேவேந்திர குலத்தான எவுத்தா தஞ்சை குணா வருவான் அப்படிங்கிறத அரண்டு போய் நிற்கிறாங்க தமிழ்நாட்டுல. என்ன சொன்னாங்க இன்னைக்கு வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, அண்ணன் சொன்னாங்க அதிகாரியை பத்தி. அந்த அதிகாரி வந்து பயப்படுறது அண்ணனுக்காக அல்ல, அந்த தோற்றம் யாருக்காக? தேவேந்திர குலத்தான் அவன் அந்த குலத்தானுக்காக பயப்படுறான் அரசியல்வாதி. அரசியல்வாதி சாதாரண இடம் போட்டக்கூடாதுங்க. அரசியல்வாதி நம்மளை முன்னுக்கு பேசிட்டு பின்னுக்கு வேலை பார்த்துருவான். அவன் என்ன செய்வான்னு சொன்னா அங்கேருந்து கூப்பிட்டு பேரை சொல்லக்கூடாது, அரசியல்வாதியை கூப்பிட்டு நேர கூப்பிட்டு சொல்லுவான். இந்த மாதிரி வந்து பல அண்ணா பாலசுந்தரம் வந்து இது மாதிரி மிரட்டிட்டு போறாருங்க அம்மா. அது எதுக்காக அதை சொல்லாம இருக்கேன்னு சொன்னா, உங்க மேல இருக்கிற ஓடுற ரத்தம் தேவேந்திர குலத்தான் ரத்தம், அதனால உங்களுக்கு பயப்படுவாங்க. அது நம்ம என்னன்னு கேட்டீங்கன்னா சரியான முறையில சரியாக எடுத்துட்டு போகலங்க. எடுத்துக்கிட்டு போனோம்னு சொன்னா யாரா இருந்தாலும் தானே, எந்த மினிஸ்டரா இருந்தான்னா, அவன் மந்திரியா இருந்தான்னா, யாரா இருந்தா தானே பயப்பட ஆரம்பிப்பான். அதை வந்து 5 ஆண்டு காலமாக சரியான முறையில அதை வந்து ராஜேந்திரன் உருவாக்கி வச்சுட்டு போனார் இடத்துல அவர் மட்டும் உருவாக்கிட்டு போனாரு. அதை சுத்தி இருந்தவங்க அதை சரியான முறையில கொண்டுட்டு போனா கோயில் பிரச்சனைக்கு ஆள் போடுவானா? இளங்கோவனை போடுவானா? போடுவானா? போட்டிருக்கான்னு சொன்னீங்க. அந்த கோயில்ல வந்து தேவ என்னமோ அவன் பேர், அவனை போடுவானா? அவன் கள்ள சமுதாயத்துல உள்ளவன்னு சொல்ற யாரு போடுறா? இன்னைக்கு யாரு ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு? யார்?